Iran தனது தலைநகரை தெஹ்ரானிலிருந்து வேறு எங்காவது மாற்றலாமா என யோசித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு பயந்தோ அமெரிக்காவுக்கு பயந்தோ இந்த யோசனையை ஈரான் முன்னெடுக்கவில்லை. வாட்டி வதைக்கும் தண்ணீர் பஞ்சத்தை சமாளிக்க முடியாமல் தலைநகரையே மாற்ற எத்தனித்து வருகிறது அந்நாட்டு அரசு. தண்ணீர் பஞ்சம் இப்படியே தொடர்ந்தால் ஒரு கோடி மக்கள் தொகை கொண்ட Tehran மனிதர்கள் வாழ தகுதியற்ற பகுதியாக மாறிவிடும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். கோடைக்காலம் முடிந்தும் ஈரானில் பெரும்பாலான இடங்களில் இதுவரை ஒரு சொட்டு மழை கூட பெய்யவில்லை. அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு ஏற்பட்ட வெப்ப அலையால் நிலத்தடி நீர்மட்டமும் அபாயகரமான அளவில் குறைந்ததால் பஞ்சத்தில் தவித்து வருகிறது ஈரான். வேறு எந்த வழியும் புலப்படாமல் விரக்தியில் இருக்கும் ஈரான் மக்கள் இறைவன் மட்டுமே இதற்கு தீர்வளிக்க முடியும் எனும் ஒரே நம்பிக்கையில் வாழ்ந்து வருகின்றனர். வழக்கமாக கூடும் வெள்ளிக்கிழமை தொழுகைகளில் மக்கள் தண்ணீர் வேண்டி அழுகின்றனர். ஈரானில் பொய்த்த மழையால் அணைகள், நீர்நிலைகள் கிட்டத்தட்ட வறண்டுவிட்ட நிலையில் மக்களுடன் சேர்ந்து அரசும் திணறுகிறது.
مثلا آب کم آوردیم، اگر باران نباره ما در تهران در آذر ماه باید جیره‌بندی کنیم.
தண்ணீர் பஞ்சம் உச்சத்தை எட்டியிருக்கிறது. மழை இல்லை என்றால் தண்ணீரை வாங்கி வீடு வீடாக தண்ணீரை விநியோகிக்க வேண்டும்.
تازه معلومه جیره‌بندی کردیم، اگر بازم نباره که دیگه اصلا آب نداریم، باید تهران رو خالی کنن.
அப்படி செய்த பின்பும் மழை வரவில்லை என்றால் தெஹ்ரானை காலி செய்வதை விட வேறு வழியில்லை.
அணுசக்தி திட்டத்தால் ஈரான் பொருளாதாரம் சிக்கலானதாக இருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் தண்ணீர் பற்றாக்குறையால் வெடித்த போராட்டங்களைப் போன்று ஈரானில் மீண்டும் போராட்டங்கள் வெடிக்கலாம் என கருதப்படுகிறது. பணவீக்கம் உச்சத்தை அடைந்திருக்கும் நிலையில் ஈரான் மக்களின் வாழ்க்கை தரம் மேலும் மோசமடைந்துள்ளது.
وضعیت آب در بحران
ஆறாவது ஆண்டாக தொடர்ச்சியாக தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. தொலைக்காட்சிகளில் பலரும் தண்ணீரை சேமிக்க சொல்கிறார்கள். இது மிகப்பெரிய சிக்கல். மீண்டும் மழை வரும் வரை தண்ணீர் டேங்குகள் வழங்கப்பட்டால்தான் மக்களால் சமாளிக்க முடியும்.
مشکلاتشون حل بشه.
மழை பெய்யாமல் போனது மட்டுமே இன்றைய நிலைக்கு காரணமில்லை. பல ஆண்டுகளாக இருக்கும் நிர்வாக தோல்வியும் இதற்கான முக்கிய காரணம் என்கின்றனர் நிபுணர்கள். கைமீறிய சிக்கலை சமாளிப்பதற்காக மலேசியா மற்றும் அரபு நாடுகளைப் போல கிளவுட் சீடிங் முறையை கையில் எடுத்திருக்கிறது ஈரான் அரசு. ஈரான் மலைத்தொடர்களுக்கு அடியில் அமைந்திருப்பதால் கிளவுட் சீடிங் முறைக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருப்பதாக கருதப்பட்டாலும் அந்த சாதகமான சூழ்நிலைகளுக்கான கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்கின்றனர் நிபுணர்கள். ஈரானில் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் தண்ணீர் விவசாயம் மற்றும் பாசனத்துக்கு பயன்படுத்தப்படுவதால் நீர் மேலாண்மை தோல்வியால் பல கோடி லிட்டர் நீர் வீணாவதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. நீர் மேலாண்மை ஒழுங்குபடுத்தப்பட்டாலே கிளவுட் சீடிங் முறைக்கான தேவை ஏற்படாது என்கின்றனர் நிபுணர்கள். இது ஈரானுக்கு மட்டுமல்ல, விவசாயத்தை நம்பியிருக்கும் நாடுகள் அனைத்துக்கும் பொருந்தும் என எச்சரிக்கிறார்கள் காலநிலை ஆய்வாளர்கள்.